ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்கில் வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் வச்சு ஒரு பர்ஃபி பண்ணலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் நல்லா பாகு வெல்லம், அதனால் முக்கால் கப்பு இதுக்கு சரியாக போயிடும் எடுத்துருக்கேன். அது கொஞ்சமாக தண்ணி விட்டு மண் கல் இல்லாத மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் முக்கால் கப் அளவு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை தோல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு க கால் கப் அளவில் உடச்ச கடலை, அதை பொட்டு கடலை சொல்கிறேன்னா அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கரைஞ்சிருச்சு வெல்லம். இதை நம்ம ஒரு பா கடாயில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் ஒரு பாகு எடுக்க போகிறோம். பாகு நல்லா கெட்டி பாகு வரணும். அந்த சமயத்தில் ஒரு நம்ம எதில் வந்து இந்த பர்ஃபி கொட்ட போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து எண்ணெய் நெய் தடவி வச்சுக்கலாம். இப்போது பாகு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதில் பார்த்திங்கன்னா தெரியும், பார்க்கும்போதே கொஞ்சம் கல் மாதிரி தெரியும். அந்த மாதிரி டங்கு பதம் வர மாதிரி ரெடி ஆனவுடனே அதில் நம்ம வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் ஒன்றா சேர்த்துடலாம். இதோடு நீங்கள் எள்ளு சேர்த்துக்கலாம், கசகசா சேர்க்கலாம், நமக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் சேர்த்து இந்த பர்ஃபி செஞ்சுக்கலாம். நான் இப்போ இது ரெண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து அந்த ட்ரேயில் கொட்டிடலாம். கொட்டிட்டு கொஞ்சம் லேசான சூடு இருக்கும் போது பீஸ் போட்டு வச்சுட்டு ஆறின பிறகு எடுத்தால் நல்லா வந்துடும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். அந்த ட்ரேயில் இப்போ இதை எடுத்து கொட்டி ஒரு கிண்ணம் ஏதாவது எடுத்துகிட்டு அதை பேக் சைடை வச்சு நம்ம தட்டி விட்டுருக்கலாம். நல்லா ஈவனாக இருக்கிற மாதிரி பரப்பி விட்டுடலாம். நாம் இப்போ இந்த க்ரீ எண்ணெய் தடவி வச்சுருக்கிற ட்ரேயில் இதை கொட்டிடுவோம். கொட்டிட்டு அந்த மேலே இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா பரத்தி விட்டுடலாம். ஒரு கிண்ணம் ஒன்று எடுத்துக்கிட்டு அதை வச்சு நல்லா ஈவனாக பரவுற மாதிரி பரத்தி விட்டு எடுத்துக்கலாம். இது உருண்டையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். உருண்டை கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்த உடனே உருண்டை செஞ்சும் சாப்பிடலாம், பர்ஃபியாகவும் போட்டுக்கலாம். இதை நீங்கள் சூடாக இருக்கும் போதே லேசாக கீரல் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆறின பிறகு நல்லா எடுக்க வரும். லேசாக கத்தியால் கீரல் போட்டு வச்சுக்கலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம துண்டு போட்டு வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா நல்லா உடைக்க வரும். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஆறிடுச்சு. நான் கொஞ்சம் அவசரப்பட்டு வேறு எடுத்திருக்கேன் பாருங்கள். முதல் பீஸ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் எடுக்கிற பீஸ் எல்லாம் நல்லா ஆறின பிறகு எடுத்தது நல்லா வந்தது. நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
பொட்டுக்கடலை வேர்க்கடலை போட்டு நல்லா ஹெல்த்தியான பர்ஃபி வெல்லம் சேர்த்தது குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.